என் உயிரினும் மேலான.
யூடியூப் வந்து தவிர்க்க முடியாத ஒரு இன்ஃப்ளூயன்ஸா இன்னைக்கு அரசியல் களத்துல வந்திருக்கு. எந்த ஒரு செய்தி நடந்தாலும் அதை வச்சு ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்றதுக்கு ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில ஊடகங்கள் வளர்ந்துகிட்டே இருக்கு. நீங்க யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட
உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புறது அப்படின்றது இருக்கு இல்லையா? இதுக்கு எதிராக கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு அப்படின்னா உங்க எல்லாருக்கும் இருக்கு. அந்த உண்மை என்னன்றதை வெளியே சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்க எல்லாருக்கும் இருக்கிறது.
யூடியூப் உலகத்துல கொட்டி கிடக்கக்கூடிய பொய்கள் அப்படின்னு நீங்க வருஷப்படுத்துனீங்கன்னா தி.மு.க.வுக்கு எதிராக மட்டும்தான் நிறைய இருக்கும். அளவெடுத்து செஞ்ச மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா வேலைகளுக்கும் ஏத்தாப்புல அவன் வந்து ஒரு மஞ்சப்பை தச்சு வச்சிருப்பான். நாம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை பேசுவோம். அவர் வந்து தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தாரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னா அவனால ஏன் படுத்தாரு, எதுக்கு படுத்தாரு, என்ன பிரச்சனை, அதனுடைய சொல்யூஷன் கிடைச்சிச்சா அப்படிங்கிறத நோக்கி ஆர்குமெண்ட் எடுத்துட்டு வர வேண்டிய இடத்துல அது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல வச்சாங்க, மொதல் பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின் போச்சு. அவர் பெரிய குயுக்தியா காமெடி பண்றாங்களாம். வடிகட்டுற ஒரு பொய்ய அளவெடுத்து செஞ்சாப்ல நம்மளுடைய எல்லா வேலைகளுக்கும் அவங்க வைப்பாங்க. டெப்டி சிஎம் வச்ச இன்னொரு உதாரணம் சொல்றேன். சனாதன எதிர்ப்பு குறித்து அவர் பேசின விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். தேசிய அளவுல ஒரு பெரிய முகமாக அவர் அறியப்படுவதற்கு அந்த ஸ்டேட்மெண்ட் பெரிய காரணமா மாறுச்சு. அவர் நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டுட்டாருன்னு ஒரு உருட்டு உருட்டுனானுங்க. கவனிச்சிங்களா? அவர் தாக்கல் செய்த அபிடவிட்டை படிச்சு அவர் எந்த இடத்துலயுமே அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே இல்லைன்னு வெளியில கொண்டு வந்தது இந்திரகுமார். ஏன்னா அந்த நேரத்துல அபிடவிட்டை யாருமே படிக்காம ஒரு முன்னணி ஊடகம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவங்களுக்கு இருந்த ஆதங்கத்துல அவங்க பாவம் சனாதனத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க.
துணை முதல்வர் மன்னிப்பு கேட்டு விட்டாருன்னு செய்தி வருது. அந்த வழக்கில் ஆஜராகிறவர் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள், மூத்த வழக்கறிஞர், அவர் தான் ஆஜராகிறார். அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படின்னா, எந்த நீதிமன்ற வழக்கு தீர்ப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த நாடாளுமன்ற செயல்பாடாக இருந்தாலும் சரி, உடனடியாக அதை வந்து மீடியா குரூப்ஸுக்கு வந்து அது ஃபார்வர்ட் ஆகி வந்துடும். அப்போ அவர் வந்து அஃபிடவிட் அனுப்பியிருக்கிறாரு. அஃபிடவிட் வந்ததற்கு பிறகுதான் வந்து இந்த மாதிரியான செய்தி வருது. அந்த அஃபிடவிட்டை படிச்சு பார்க்குறேன், அதுல எந்த இடத்துலையுமே மன்னிப்புன்ற வார்த்தை இல்லை, எந்த இடத்துல இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதை வந்து நான் வந்து பின்வாங்கி கொள்ளுகிறேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. ஆனா அப்படி சொல்லிட்டாருன்னு ஒரு வதந்தி. இப்போ ஒரு செய்தி வெளியிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா ஒரு ஊடகத்துல, அந்த செய்தி வெளியிட்டதற்கு பிறகு அந்த அஃபிடவிட்டை படிச்சுட்டு இந்த வீடியோ நம்ம போடுறோம்.
உண்மையிலேயே அவங்க யாரும் அஃபிடவிட்டை படிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அஃபிடவிட்டை படிச்சா அது அந்தர்பல்ட்டியா இல்லை யாரையாவது அந்தரத்துல கட்டி விட்டு அடிச்சதா அப்படின்றது வந்து அஃபிடவிட்டை படிக்கும் போது தெரியும்.
இப்போ இது வந்து ஒரு யூடியூப் வீடியோ தான். அந்த வீடியோ வந்ததற்கு பிறகு அந்த முன்னணி ஊடகத்தினுடைய வெப்சைட்ல அந்த லிங்க் அப்படியே இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள போட்ட கண்டென்ட்டை மொத்தமா மாத்திட்டான். தனிப்பட்ட கருத்து, மன்னிப்பு கேட்டதுன்ற மொத்தத்தை நீக்கிட்டு அபிடவிட்ல உண்மையில் என்ன இருந்ததோ, கோர்ட்டில் என்ன வாதம் முன்வைக்கப்பட்டதோ அந்த வாதம் பிறகு சேர்த்து கொள்ளப்பட்டது. இது யூடியூப் ஏற்படுத்திய மாற்றம்.
இந்த மாதிரி ஃபேக்டையும் இந்த மாதிரி உண்மையவும் பேசுவதற்கு நாம தயாராகும் போது மட்டும்தான் நம்மளை பத்தி கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொய்யான விஷயங்களை உடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும்.
புதிய இளைஞர்கள் தேவை, புதிய ஆற்றல் தேவை, புதிய லாங்குவேஜ் தேவை. நம்ம திராவிட இயக்கத்திற்கென்றே ஒரு நடை உண்டு, ஆனால் அந்த நடையில் புதிய மாற்றங்கள் தேவை. இப்படி சமஸ்கிருத நடையில் இருந்த மேடை பேச்சுக்களை தூய தமிழ் நடைக்கு அண்ணா மாத்துறாரு. அக்ராசனாதிபதி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பேரவை தலைவர். பிரேரம் அப்படிம்பாங்க, அமெண்ட்மெண்ட், திருத்தம். இப்படி வார்த்தைகளே புரியாம இருந்தது. சட்டப்பேரவைக்குள்ள இப்படி பேசிட்டு இருந்தாங்க. அபேட்சகர்னா வேட்பாளர், இப்படிதான் இருந்தது. இதை அண்ணா மாத்துறாரு. ஏன் லாங்குவேஜை மாத்துறாரு? அப்பதான் மக்கள்கிட்ட போய் சேர முடியும். மக்கள் அனைவரிடையும் போய் சேருவதற்கு அண்ணா ஒரு மொழிநடையை உருவாக்கினார். இன்னைக்கு வர்ற ஜென்சி வேற லாங்குவேஜ்ல பேசுது. அப்ப அந்த ஜென்சி லாங்குவேஜ்ல நீங்க அவங்கள்ட்ட போய் சேர வேண்டிய தேவை, பொறுப்பு, கடமை உங்கள்கிட்ட இருக்கு. ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் போற போக்குல என்ன சொல்றாரு? மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நிதி தருவேன் அப்படின்னு சொல்றாரு.
யூடியூப் எப்படி வேலை பார்க்கும்னா, யூடியூப்ல இருக்கிறவங்க எப்படி வேலை பார்ப்பாங்கன்னா, நான் ரெண்டையுமே சொல்றேன். யூடியூப்ல இருக்கிறவங்க, சேனலா இருக்கிறவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. நம்ம ஏன் தர்மேந்திர பிரதான் சாருடைய ஒப்பீனியன் போடக்கூடாது அப்படின்னு ஒரு கேங் பேசுவாங்க. அதுக்கு ஒரு லைன் எடுப்பாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க கோச்சுக்குவாங்க, நாம ஏன் இங்க இருக்கிறவங்க ஸ்டேட்மெண்ட்டையும் ஒன்னு எடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த பக்கம் திமுக தரப்புல இருந்து ஒன்னு எடுப்பாங்க. ரெண்டுக்கும் நடுவுல ஒருத்தவங்க உருளுவாங்க. அவங்க யாருன்னா, நீங்கள் இவ்வளவு காலமாக இந்த சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தேவை பணம், எதிர்காலம், கையெழுத்து சரி என்று போட்டுவிட்டு வாங்கிக் கொள்ளுங்களேன் அப்படின்னு ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுவாங்க.
ஆனால்
நம்மளுக்கு நல்லது சொல்லுவது போல ஒரு தோற்றத்தையும் உருவாக்கி பொலிட்டிக்கலா நீங்க எதை பேசணும், என்ன விஷயத்தை சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற லைனுக்குள்ள வரவிடாம ரெண்டுக்கும் நடுவுல ஒண்ணு உருள்றோம் அப்படின்னு ஒண்ணு உருள வைப்பாங்க. கட்சிக்குன்னு வரக்கூடிய இளைஞர்கள், இளம் பேச்சாளர்கள், நீங்க எப்படி இருக்கணும்னா ஃபாலோ அப்ல இருக்கணும். பேரலை சேனல்ல இந்த பத்திரிகையாளர் இந்த மேட்டர்ல இந்த கண்டென்ட்டை இப்படி பேசியிருக்கிறாரு, ஃபேக்ட் வேறையா இருக்கு. அப்ப இந்த பத்திரிகையாளர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்படி சொல்லி இருக்கிறாரு, அது உலகமாக உருட்டால இருக்கு, உண்மை இந்தால இருக்கு அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில அவர் என்ன பேசினாரோ அதை கவுண்டர் பண்ணி வீடியோ போட்டீங்கன்னா உங்க கண்டென்ட் ரீச் ஆயிரும். உங்க கண்டென்ட் நீங்க போட்ட ஃபேக்ட் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல கேரி ஓவர் பண்ணப்படும், அது குறித்து கேள்வி எழுப்பப்படும்.
இன்னைக்கு நீங்க ஒரு செய்தியை போய் தேடுறீங்க அப்படின்னா கூகுள்ல போய் தர்மேந்திர பிரதான் பேசுனதை பத்தி தேட போறீங்க. Union minister Dharmendra Pradhan speech, இதுதான் நீங்க தேடுறது இல்லையா?
இது நீங்க இன்னைக்கு இல்லை, இன்னொரு 10 வருஷம் தேடினாலும் இன்னைக்கு உருவாக்கக்கூடிய கண்டென்ட் தான் 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்மளுக்கு தமிழ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000ல இருந்து தான் வந்து இணையதளத்தில் இந்த மாதிரியான அப்லோடிங் எல்லாம் இருக்குன்றதுனால அவ்வளவுதான் நம்மளுக்கு லிமிடெட் ரிசோர்ஸ் தான் பாஸ்ட்ல இருக்கு. இங்கிலீஷ்ல இன்னும் நிறைய கூட பழைய செய்திகள் கிடைக்கலாம், நிறைய அப்டேட்ல வச்சிருக்காங்க. இந்த டிஜிட்டல் இம்ப்ரிண்ட் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு முதலமைச்சர் எதிர்வினை ஆற்றி இருக்கிறார் இல்லையா தர்மேந்திர பிரதானுக்கு, இந்த தடித்தனத்தை நிறுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சரின் தடித்தனம், மும்மொழி கொள்கையை திணித்த ஒன்றிய அமைச்சரை கடுமையாக விமர்சித்த முதலமைச்சர் அப்படின்ற அந்த டைட்டில்ஸ் இருக்குல்ல, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த டைட்டில்ஸ் அதிகமாக கிரியேட் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ டிஜிட்டல் இம்ப்ரிண்ட் கிரியேட் ஆகும். நாளைக்கு தேடும் பொழுது தர்மேந்திர பிரதான் பேசும் பொழுது தமிழ்நாடு மௌனமாக இருந்ததா, எதிர்வினை ஆற்றியதா அப்படின்றத பாஸ்டுக்கு தேடும் போது எதை தேடுவோம்? ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த போது தமிழ்நாடு என்ன செய்ததுன்றதை நூலகங்களில் போய் புத்தகங்களில் தேடுவோம். இனி நீங்க தேட போறது யூடியூப்லையும் சர்ச் இன்ஜின்ஸ்லையும் தான் தேட போறீங்க. அப்ப யூடியூப்லையும் சர்ச் இன்ஜின்லையும் நாளைக்கு ஒருத்தன் வந்து தேடும் பொழுது எதிர்வினை யார் செஞ்சது பதிவாகும்? நீங்க செஞ்சது பதிவாகும். நீங்க ஆற்றக்கூடிய எதிர்வினைகள் தான் வரலாறு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க டிஜிட்டலா கிரியேட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஒவ்வொரு ரைட்டிங்ஸும் ஒன்றும் இல்லை. திமுக 1953 மும்முனை போராட்டம் அப்படின்னு தேடி பாருங்க. மும்முனை போராட்டம் பற்றி எவ்வளவு பேர் எழுதியிருக்கிறாங்க, எத்தனை பேர் எழுதியிருக்கிறாங்க அப்படின்றது உங்க கண்ணு முன்னாடி வரும். இப்போ நீங்க இன்னைக்கு எழுதுறது தான் நாளைக்கு தேடுறவனுக்கு கண்ணு முன்னாடி வரப்போகுது. அப்போ நாம இருமொழி கொள்கையை நடைமுறையில் வைத்திருக்கிறோம், அண்ணா இருமொழி கொள்கையை சட்டமாக கொண்டு வந்தார் அப்படின்றது வரலாறு. எதிர்காலம் என்ன அதை மறுபடியும் சொல்லுவது அல்ல, இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோன்றது தான். இப்ப இன்னைக்கு மும்மொழி கொள்கை பிரச்சனை வரும்போது கான்ஸ்டிடியூஷன்ல பார்ட் 17 ஒரு பிரிவு இருக்கு. அந்த பார்ட் 17ல வந்து இந்தியா முழுவதும் இந்தி மொழியை அலுவல் மொழியாக மாற்ற வேண்டியது இந்திய அரசின் கடமைன்னு பார்ட் 17ல கான்ஸ்டிடியூஷன்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. பார்ட் 17ல 4 ஆர்டிகிள்ஸ் இருக்கு, ஒன்னொன்னு இந்திய திணிக்கிறதுக்கான ஆர்டிகிள்ஸா இருக்கு. இதை 1986ல கலைஞர் தீயிட்டு கொளுத்தினார், அதற்காக சிறைக்கு போனார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் அன்றைக்கு அத்தனை பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். கடைசியாக இந்தியாவில் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றத தாண்டி அரசியலமைப்பு சட்டத்தை எரித்த கடைசி போராட்டம் கலைஞர் 86 நடத்திய போராட்டம் தான். அதற்கு பிறகு நடத்துகின்ற துணிச்சல் எவனுக்குமே இல்லை அப்படின்ற அந்த வரலாறு எப்ப பதிவாகும்? நீ இன்னைக்கு பேசும்போது தான் பதிவாகும். இதுதான் அடுத்த தலைமுறைக்கு இன்ஸ்பிரேஷன். இந்த இருமொழி கொள்கை ஏன் தேவை அப்படின்றத அடுத்த தலைமுறைக்கு எப்படி இன்ஸ்பிரேஷனா கொண்டு போய் சேர்க்க போறோம்? நீங்க பேசுற வீடியோஸ் மூலமா தான் அதை போய் சேர்க்க போறோம். ரெண்டாவது, நீங்க யார் பேசுறதை எடுத்துக்கிட்டாலும் அவங்க பேசுற நடை வேறையா இருக்கலாம். அவங்க மக்கள் மொழி நடையில ரொம்ப இயல்பா பேசலாம், இல்ல இங்கிலீஷ்ல வாசிச்சு காட்டி கொஞ்சம் பந்தா காட்டிக்கிட்டு அப்படியும் சுத்தலாம். எப்படினாலும் நீங்க பிரசன்ட் பண்ணலாம். ஆனா பேசிக் என்ன அப்படின்னா படிக்கணும், ரெஃபர் பண்ணணும். ரெஃபரன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மாநில சுயாட்சின்ற பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இது 1974ன்னு ஆழி பதிப்பகத்தில் போட்ட புக்கு, மாநில சுயாட்சி தொடர்பாக போட்ட புக்கு. இதுல வந்து மாநில சுயாட்சி தீர்மானத்தை கலைஞர் எப்படி கொண்டு வந்தாரு, அதுக்கு ராஜமன்னார் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாரு, அதுல தமிழ்நாடு அரசு எதெல்லாம் ஏத்துக்குச்சு, அதை சட்டசபையில வச்ச போது திமுக என்ன பேசுறாங்க, அன்னைக்கு அதிமுக உறுப்பினர்கள் என்ன பேசுனாங்க, காங்கிரஸ் என்ன பேசுனாங்க, இது எல்லாத்தையும் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு மாநில சுயாட்சிக்கும் அவ்வளவு இணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல இருந்து சொல்லுவாங்க. இந்த தீர்மானம் போடும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்க, அண்ணா மாநில சுயாட்சியை கேட்கலன்ட்டாங்க.
இப்பயும் ஒருத்தர் சொன்னார்.
அண்ணா மாநில சுயாட்சி கேட்கல, புக்கில் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. இப்போ இதை நீங்க படிக்கும் போதுதான் இன்னைக்கு நீங்க இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க. அப்புறம் திமுக வரலாறு, இது கா திருநாவுக்கரசு ஐயா போட்டது, இது கண்டிப்பா எல்லாரும் வச்சிருக்க வேண்டியது. இதை தாண்டி இப்ப சமகாலத்துல ஒவ்வொரு திமுகவினுடைய தலைவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள், சமகால அரசியல் குறித்து அவங்க தெரிவிக்கின்ற கருத்துக்கள், இது எல்லாத்தையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தயவு செய்து நோட்ஸா மெயின்டைன் பண்ணுங்க. சிலருக்கு இயற்கையிலேயே ஞாபகம் வச்சுட்டு பேசக்கூடிய திறன் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தப்பே கிடையாது. கையில நோட்ஸ் வச்சுங்க, நோட்டு போட்டு வச்சுங்க. 10 நோட்டு ஆனா என்ன, எந்த நோட்ல என்ன இருக்குன்றது உங்களால கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா நீங்க தான் எழுதுறது. யூடியூப்ல வந்து ஒரு 15 நிமிஷம் வீடியோ போடுறீங்கன்னா அதை 1 நிமிஷமா கட் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல போடுங்க, 3 நிமிஷமா கட் பண்ணி Facebookல போடுங்க, 2.5 நிமிஷமா கட் பண்ணி Twitterல போடுங்க. அது எல்லாத்தையும் வாட்ஸ்அப்ல குரூப் போட்டு ஷேர் பண்ணுங்க. சங்கி உங்க குலதெய்வம் கோயில் குரூப்ல வந்துட்டு 1008 பஞ்சாயத்து பண்றான்ல, நீங்க ஒரு ஃபேமிலி குரூப்பை போடுங்க. அரசியல் பேசுறதுக்குனே ஃபேமிலி குரூப்பை போட்டு இதை போடுங்க. பஞ்சாயத்து நடக்கட்டும், பேசுங்க. பேசி பேசி அவங்களையும் உங்க கழகத்தை நோக்கி வென்றெடுத்து வாருங்கள். வாழ்க.
என் உயிரினும் மேலான.